அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான எபிசோடில் ஒரு சில விஷயங்களை பற்றி பார்க்கலாம். எப்பயுமே விசித்ராவை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தினேஷ், மணி, விஷ்ணு இவங்க தான் வந்து பேசிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்துட்டாங்க. அதாவது மாயா, பூர்ணிமா இவங்களும் பார்த்தீங்கன்னா விசித்ராவை பற்றி பின்னாடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தப்பாக வந்து அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இன்னைக்கு காலையில் டான்ஸ் முடியுது, மார்னிங் ஆக்டிவிட்டி முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேர் உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி தினேஷ், விஷ்ணு, மணி. அப்போ வந்து தினேஷ் சொல்கிறாரு, இந்த வாட்டி வந்து கண்டிப்பாக பணப்பெட்டியை விசித்ராமா எடுத்துகிட்டு வந்து போயிடுவாங்க. அப்படி அவங்க எடுத்துகிட்டு போகல அப்படின்னு சொன்னாக்கா அவங்க எவ்வளோ அமௌண்ட் எடுக்கிறாங்களோ அதுலேருந்து ரெண்டு சைபர் எடுத்து நான் வந்து விஷ்ணு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி வந்து அவங்க போகல அப்படின்னு சொன்னால் அவர் வந்து எனக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி விசித்ரா அந்த வீட்டை விட்டு அப்படியே போயிடுவாங்க அப்படின்னு லிட்டரலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெண்ணை வந்து நக்கல் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து பார்த்தா கேட்க எவனுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த சீன் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா உட்காந்து திருப்பி வந்து விசித்ரா பற்றி தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அதில் மாயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த வாரம் கண்டிப்பாக பணப்பெட்டியை வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுன் ஆகிட்டாங்க. அவங்க போன வாரம் பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் கழுவும் போது தினேஷுடைய பர்சனலை பற்றி பேசின வந்து அது தப்பாகி போச்சு, அதனால் அவங்க இங்கேருந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி இதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. புதுவை குத்த துரோகம் பண்ண அப்படி என்ன அவங்க தப்பாக பேசினாங்க, என்ன பேசினாங்க அப்படிங்கிறது ஒன்றுமே தெரியாமல் உக்காந்துக்கிட்டு இதுக்கெல்லாம் ஒரு கணக்கு போட்டு கமல் சார் சொன்னார் இல்லையா, அதை வச்சு பேசிகிட்டு இருக்கு. அதில் இந்த பூர்ணிமா பேசுனதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அநாகரிகத்தோட உச்சம். அவங்க சொல்லாத சொன்ன மாதிரி கட்டமைக்குது. அதாவது தினேஷுடைய பர்சனல் லைஃப் பற்றி இவங்க பேசிட்டாங்களா, இவங்களுடைய பர்சனல் லைஃப் பற்றி தினேஷ் பேசினா அது வந்து நல்லா இருக்குமா, ரொம்ப நீதிமான் நேர்மைமான் மாதிரி அப்படியே இவங்க வந்து யாரோட பர்சனல் லைஃப்பை பற்றியுமே பேசாத ஆள் மாதிரி அப்படியே உத்தமி மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்ணிமா வந்து பேசுது, மாயா ஒரு பக்கம் பேசுது, எச்ச மாதிரி தான் இருக்குது. அதை விட ஒன்று சொன்னாங்க பாருங்க, அதாவது விசித்ராக்கு வந்து வாழ்க்கை இருக்கா, தினேஷ்க்கு வந்து வாழ்க்கை இல்லையா, அப்படியெல்லாம் வந்து இந்த மாதிரி விசித்ராமா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவதூறு பரப்புது, கேவலமாக பேசுது அப்படி தான் சொல்லணும். இந்த சீன் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பேசியிருக்காங்க. இந்த மாதிரி தினேஷ் சொல்கிறாரு விஷ்ணுட்ட, மாயா வந்து சொன்னாங்க விசித்ராமா வந்து பணப்பெட்டி எடுத்துகிட்டு போக அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி, அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறா. திருப்பி வந்து இதுக்கு ரெண்டும் பேசுது, இந்த மாதிரி விசித்ரா தான் வந்து போயிடுவாங்க, அவங்களுக்கு வந்து நெகட்டிவ் ஆகி போச்சு, பணப்பெட்டி எடுத்துகிட்டு அவங்க போயிடுவாங்க, அவங்க வந்து பர்சனல் லைஃப் பற்றி பேசிட்டாங்க, அது தவறு, அது எப்படி பேசலாம் இன்னொருத்தர் பர்சனல் லைஃப் பற்றின்னு சொல்லி லிட்டரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்பட்டு, அதாவது என்ன சொல்கிறதுனே தெரியல. அதாவது விசித்ரா வந்து அந்த விஷயத்த பேசினது, அதுக்கு வந்து கமல் சார் வார்னிங் கொடுத்தது, அது அதோட முடிஞ்சிச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம். ஆனால் இவ்வளோ விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி விசித்ராவுக்கு நடந்திருக்குது. அதை அந்த கமல் சார் வந்து கேட்கவே மாட்டார், அது வேறு விஷயம். அதனால தான் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குளிர்விட்டு போய் விசித்ராவை டார்கெட் பண்ணி அது பண்ணாத விஷயமே இல்லை. விசித்ராவை டார்கெட் பொழுதன்னைக்கு பண்ணி அதையே தான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ வந்து மாயா பூர்ணிமா அது வந்து வேலை பார்க்குது. இது சும்மா வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து மாயா பூர்ணிமா விசித்ராவோட சேர்ந்து இருக்க மாதிரி நடிச்சிச்சு. அது தன் தேவைகளுக்காக. இப்போ விசித்ராவுக்கு மவுஸ் இருக்குது அப்படின்னா போய் ஒட்டிக்குவாங்க. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா ஒரு எச்சத்தனமாக இந்த ஒரு பேச்சை வந்து பேசியிருக்காங்க. அதாவது தினேஷோட பர்சனல் லைஃப்பை பற்றி பேசணும் தப்பாக, என்ன பேசுனாங்கன்னே தெரியாது.
இவங்க பர்ஸ் அது எப்படி பூர்ணிமா கேட்குது பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி அப்படியே வந்து விசித்ராவோட பர்சனலை பற்றி பேசினா அப்படின்னு சொல்லி எப்பா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுமால் பாஸ் பிரிக்கிறது அப்படி இப்படி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த விசித்ராமாவும் பூர்ணிமாவும் பேசுனது அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் எப்படி போர்ட்ரே பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா தகுதியே இல்லை, அதாவது வந்த ப்ரொமோ அப்படி தான். அதாவது விசித்ரா வந்து அர்ச்சனாவுக்கு தகுதியே இல்லை, அவங்க ஒரு பேட் பர்சன் அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த ப்ரொமோலே வந்து இவங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. விசித்ராமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அர்ச்சனாவுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, தகுதியே இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஷோவை பார்த்தாலே தெரியும். விசித்ராமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஓட்டு மூலியம் தான் ஒரு ஆள் ஜெயிக்கணும் அப்படின்னா அது வந்து சரியான விஷயம் இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. அது பேட் பர்சன் கூட அந்த ஓட்டு போட்டால் போகும் போகுமா அப்படின்னு கேட்டாங்க, அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் விசித்ரா அதாவது அர்ச்சனாவுக்கு வந்து டிசர்வ் இருக்குது, அவள் வந்து நல்லா பேசுகிறா, அவளை வந்து மேடை பேச்சு நல்லா பேசுகிறா, அவள் ஒரு ஆங்கராக இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவங்களும் சொன்னாங்க. உடனே அதை எடுத்து போட்டு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்து போட்டு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தாய் கிழவி வந்து இப்படி சொல்லிடுச்சு, அர்ச்சனாவுக்கு வந்து தகுதி இல்லைன்னு சொல்லிடுச்சு, அர்ச்சனா வந்து பேட் பர்சன் சொல்லிடுச்சுன்னு சொல்லி அதை பொய்யை பரப்பரப்பும் பரப்பி எப்பா சாமி முடியலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் இப்போ விசித்ரா பற்றி பேசினவங்க இப்போ அஞ்சு பேர் ஆகிட்டாங்க. மொத்தம் எட்டு பேர் இருக்காங்க. அதில் வந்து விஜயவர்மா மட்டும்தான் பேசலை, மற்ற எல்லாருமே பேசிட்டாங்க. அர்ச்சனா கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ப முடியாது, கழுத்தறுத்துறோம், எல்லாருமே பேசுகிறாங்க. விஜயவர்மா தவிர எல்லாருமே விசித்ரா பற்றி தான் பேக் பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனிவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் விசித்ராமா வந்து பணப்பெட்டி எடுத்துகிட்டு வருவாங்களா அப்படின்னு தெரில. ஒருவேளை அவங்க வந்து பணப்பெட்டி எடுத்துகிட்டு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.